ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தேய்பிறை பஞ்சமி அன்று எப்படி விரதம் இருக்கலாம், எந்த கடவுளை வணங்கலாம், தேய்பிறை பஞ்சமினா என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் எப்போ தேய்பிறை பஞ்சமி வருதுன்னா, ஏப்ரல் 17 மதியம் 1:25க்கு ஆரம்பித்து ஏப்ரல் 18 மதியம் 2:26க்கு முடியுது. சித்திரை 4 ஆரம்பித்து சித்திரை 5 தமிழ் மாதத்தில் முடியுது. பஞ்சமினாலே முக்கியமாக இரவு பொழுதில் தான் சாமிக்கு விளக்கேற்றி வழிபடுவாங்க. அதனால் ஏப்ரல் 17 இரவு தான் விசேஷமாக இருக்கும் பஞ்சமி திதி. ஃபஸ்ட்டு தேய்பிறை பஞ்சமி விரதம்ங்கிறது பௌர்ணமிக்கு அடுத்த 5வது நாள் ஆகும். இந்த நாளில் விரதம் இருந்து பெண் தெய்வங்களை வழிபடுவது சிறப்பு. முக்கியமாக வாராகி அம்மனை பெண்கள் வழிபடுவாங்க. தேய்பிறை பஞ்சமி விரதம் மூலம் குடும்பத்தில் சுபங்கள் உண்டாகும், கடன் தொல்லை நீங்கும், வறுமை நீங்கும் என நம்பப்படுகிறது. ஃபஸ்ட்டு பஞ்சமினா என்றால் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அமாவாசை பௌர்ணமிக்கு அடுத்த 5வது நாளை தான் நம்ம பஞ்சமி திதி அப்படிங்கிறோம். தேய்பிறை பஞ்சமிங்கிறது பௌர்ணமியை தொடர்ந்து வரும் 5வது நாள். வளர்பிறை பஞ்சமிங்கிறது அமாவாசையை தொடர்ந்து வரும் 5வது நாள். பொதுவாக பஞ்சமி திதியில் பெண்கள் இரவு நேரத்தில் வாராகி அம்மன் கோயிலுக்கு போய் வாராகி அம்மனுக்கு மஞ்சள் நிறத்தில் உள்ள பூக்கள், மாலை, மஞ்சள் கலரில் மாலை செஞ்சு போடுவாங்க. முக்கியமாக மஞ்சள் நிறத்தில் உள்ளது வாராகி ரொம்ப பிடிக்கும். மாதுளம் பழத்தை கூட வச்சு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. சாமந்தி இது மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கிற பூக்களை தான் சாமிக்கு சாத்துவாங்க அன்னைக்கு, பஞ்சமி திதி அன்னைக்கு. நம்மளால் கோயிலுக்கு போக முடியலனாலும் வீட்டில் சாமி மாடத்தில் வாராகி அம்மனை நினச்சிக்கிட்டு அதுக்குன்னு ஒரு தனி விளக்கு, ஒரு அகல் விளக்கு கூட நம்ம ஏற்றி வச்சு வழிபடலாம். இதை மாதிரிலாம் நம்ம ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கும் வாராகி அம்மனை பெண் கடவுளை வணங்கணுன்னா நம்ம வாழ்க்கையில் நிச்சயம் கஷ்டங்கள்லாம் தேஞ்சி நல்லது, பாசிட்டிவ் ஏதாச்சும் நடக்கும். வாராகி அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த தாய். அது நம்மளை தாய் மாதிரி அந்த கடவுள் நம்மளை பார்த்துப்பாங்க. தஞ்சாவூரில் உள்ள ராஜராஜ சோழன் ஆட்சி புரிஞ்சார்ல, அவர் கூட போருக்கு போகிறதுக்கு முன்னாடி வாராகி அம்மனை வணங்கிட்டு தான் போவார். நம்ம வீட்டில் தான் வச்சு வாராகி அம்மனை கும்பிடணுன்னு இது இல்லை. நம்ம எந்த கஷ்டத்தில் எங்கே இருந்தாலுமே ஒரு விளக்கேற்றி வச்சு அம்மா தாயே வாராகி அம்மன் நம்ம வேண்டணுன்னாலும் வாராகி நம்மளுக்கு உதவி செய்வா. வாராகி அம்மனுக்குள்ள மூல மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம் க்லீம் வராக முகி ஹ்ரீம் ஸித்தி ஸ்வரூபிணி சீம் தன வசந்தகரி தனம் வர்ஷய ஸ்வாஹா. வாராகியோட காயத்ரி மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம் மகிஷத்வஜாயை வித்மஹே தந்தஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். மூல மந்திரமும் காயத்ரி மந்திரமும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மூல மந்திரத்தை பஞ்சமி அன்னைக்கு 108 தடவை சொல்கிறது ரொம்ப நல்லது. நம்ம விளக்கேற்றி வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி சாமியை வழிபடுவது நல்லது. நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன் மூல மந்திரமும் காயத்ரி மந்திரமும், பார்த்துக்கோங்க. இது மாதிரி நம்ம வாராகி அம்மனை வழிபட்டால் நம்ம வாழ்க்கையில் வறுமையெல்லாம் நீங்கி எல்லாமே செழிப்பாக நம்மளுக்கு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஷ்ணு வேலவா விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.